சரியில்லை ப்ரோ. நீங்க சகோ காணோம் மறுபடியும் இருக்கீங்களா சகோ? என்ன சிஸ்டர் என்ன பண்றோம்? ம், எப்ப பாரு உங்க சகோவே தேடுறீங்க. நான் இருக்கேன் சிஸ்டர் உங்களுக்கு. தங்க ப்ரோ நாளைக்கு நான் கார குழம்புல இருந்து தப்பிச்சிட்டேன் தெரியுமா? யார் இதை லாக் பண்றாங்கன்னு தெரியல. அடுத்தடுத்து லாக் ஆயிட்டே இருக்குது. பிஜிலி ப்ரோ எங்க இன்னொருத்தர் மெசேஜ் போட்டாரா? பிளாக் தான் மாப்பிள்ளை. எங்கடா மாப்பிள்ளை? போலாமாம்மா?
ஆ
Okay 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 okay.
Chappal போட்டுக்கோ.
நான் சென்று வருகிறேன். நீங்க இருக்கிறதுனால தான் கூப்பிடுறேன். சரி, நான் இல்ல, நீங்க இருந்து கூப்பிட்டுக்குங்க. நான் போயிட்டு வரேன். நான் நல்ல வேலை செய்யறது நால தான் என்ன கூப்பிடுறாங்க.
சொல்லு, என்ன தொண்டை கொஞ்சம் கரகரன்னு இருக்குதுன்னு சொல்லு.
நல்லா வேலை செய்யறதுனால தான் உங்களை கூப்பிடுறாங்களா?
அப்புறமேட்டு
எங்களெல்லாம் ஒரு டைம் தான் கூப்பிடுறாங்க ப்ரோ. அந்த வேலையை சிறப்பாக செஞ்சுட்டு வந்துடுவோம். அதனால அதோட கூட மாட்டாங்க. அதனால தான் கேட்டேன் உங்களை. ஓகே பாய். பார்க்கலாம். ஃபோன்
போனுக்கு இருக்கு.
அங்கே எடுத்துட்டு போயிட்டா வைஃபை கனெக்ட் பண்ணி வச்சுக்கல. வந்து எடுத்துட்டா இல்லையா?
இல்லை இல்லை, எடுத்துக்கோங்கண்ணா. ஆ எடுத்துக்கோங்க, ஃபோன் எடுத்துக்கோங்க.
எனக்கு கால் வலிக்குது.
கால் வலிக்குதா? ஏன் அங்க நடந்துகிட்டே இருந்தீங்களா? ம்
மூணே மூணு பேர் தான் மொத்தமாக வந்தது. 152 பேர் டூருக்கு.
ம்
அதில் 3 பேர் நான், ராகவி, மிஸ்ஸு, இவங்க 3 பேர் தான் குளிக்கல.
ம் ம்.
அதுவும் ராகவி மிஸ் எல்லாம் கால் மட்டும் நனச்சிட்டு வந்தாங்க.
சரி, ஊசி போட்டா சரியாயிரும், ஒன்றும் இல்லை. சரியா? நான் நல்லா வேலை செய்யறது நல்லா தான் என்னன்னு கூப்பிடுறாங்க. பாய், ஓகே பாய் சொல்லிட்டாங்க. எங்க ஹாஸ்பிட்டல் போறாங்களாமா? ஆமா அண்ணா, ஏன்னா நாளைக்கும் வேலை இருக்குது அவங்களுக்கு. நைட் ஷிஃப்ட் வேலை இருக்குதா, வர முடியாது. அப்புறமா நாளைக்குன்னா என்னால் இங்கேருந்து கூட்டிட்டு போக முடியாது, வெளியில போகணும்ல. சின்ன பொண்ணுக்கு காய்ச்சலா? பெரிய பொண்ணுக்கு? சின்ன பொண்ணுக்கு அண்ணா, பிஜிலி அண்ணா, சின்ன பாப்பாவுக்கு. சின்ன பாப்பா ஏற்கனவே நேற்று கொஞ்சம் டயர்டா இருக்கு, இருமல் இருந்துட்டே இருந்தது அந்த சளி பிடிச்சதுல இருந்து போன டைம்.
போன டைம் எனக்கு இருமலே வரல, காஞ்சிதான்.
சரி புடிச்சுக்கோனா அப்பாவ. ஓகே. அவ என்னென்ன இருக்குன்னு பாரு. அவ சொல்ல முன்னால நீங்க சொல்லிருங்க. ஓகே. ஆ சரி சரி.
சரி வடையில முடியும்.
ஆ சரி. Okay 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 okay. எனக்கு இதனால என்ன இருந்தாலும் காலைல பாப்பா ஆனா ஃப்ரெஷ்ஷா கிளம்பி தான் இதோ வரும்போது இவ்வளோ இதுல வந்திருக்கிறாங்க. அக்கா அண்ணா சொல்லுங்கம்மா. ஹாய் அக்கா அண்ணா கூப்பிடுங்க, நான் அவரை பார்க்கணும். அண்ணா வந்து கொஞ்சம் பாப்பாக்கு உடம்பு சரியில்லை. உங்களுக்கு இருமல் எப்படி இருக்கிறது? பிஜ்லி அண்ணா எனக்கு அப்படியே இருக்குது அண்ணா. வணக்கம். போயிட்டு வரட்டும், இல்லைன்னா நைட்ல சமாளிக்க முடியாது. ஆமா அண்ணா, இப்ப இன்னைக்கு ஓரளவு நான் அட்ஜஸ்ட் பண்ணாலும் நாளைக்கு வந்து சரி பாத்துக்கலாம்னு வச்சிருந்தேன்னு வைங்களேன், காலையில அவங்களால கூட்டு போக முடியாது ஹாஸ்பிட்டலு. நைட்டுனா நைட்டு வேலை இருக்கு, அதனால வந்து ரொம்ப ரிஸ்க் ஆயிரும். அதனால சரி கூட்டிட்டு போயிட்டு மாமா வந்து யாரையும் வச்சு வண்டியில வச்சு கூட்டு போய்க்கிட மாட்டாங்க. இல்லைன்னா நான் அவங்க கிட்ட கூட அவங்க இருக்கிறதுக்கு எப்பனாலும் கூப்பிட்டோன்னு வருவதா செய்வாங்க. அவங்க வந்து வண்டியில வந்து எக்ஸ்ட்ரா ஒரு யாரையும் வச்சு கூட்டிட்டு போக மாட்டாங்க. ஹாய். சரி ஓகே, எனக்கு நெட்வொர்க் ரொம்ப இதுவாக தான் இருக்கு. ஏன்னா அதில் தான் கனெக்ட் பண்ணியிருந்தேன்னா. ஓகே பாய், நாளைக்கு வருகிறேன். ஓகேவா? நானும் போயிட்டு அந்த பாப்பாவை பார்க்குறேன். அவங்க நல்லா தண்ணியில் ஆட்டம் போட்டுட்டு ஃபோட்டோலாம் வந்துருந்தது, அதிலே பார்த்தேன். Okay okay, bye bye. Viswa hi Viswa. Okay friends, bye.